அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வங்கிகள் தேர்வாணையம் ibps மூலம் நாட்டின் பப்ளிக் செக்டர் வங்கியில் காலியாக உள்ள 6128 கிளர்க், அதாவது எழுத்தர் பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து ஜூலை 1லேருந்து ஜூலை 21 வரை டேட் கொடுத்துருந்தாங்க. நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து விண்ணப்பிக்கலை. ஸோ அதுக்காக 28 வரை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் அந்த தகவல் நான் உங்களுக்கு போட்டுடுறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து நாளைக்கு விண்ணப்பிக்கலாம், நாளைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி நாட்கடத்திட்டே போவீங்க. இப்போ 28 பார்த்தீங்கன்னா சண்டே, மோஸ்ட்லி நிறைய கம்ப்யூட்டர் சென்டர் லீவாக இருக்கும். அப்புறம் லாஸ்ட் டே வந்து சர்வரும் ஸ்லோவாக இருக்கலாம். ஸோ அந்த டிலே நமக்கு வேண்டாம். நீங்கள் நாளைக்கே அப்ளை பண்ண பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தந்திருக்காங்க. 7 டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் இதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் திருப்பி உடனே அப்ளை பண்ண பாருங்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஏஜ் லிமிட்டு மறுபடியும் நான் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன். மினிமம் வந்து 20யும், அதாவது 1/7/2024 படி மினிமம் ஏஜ் 20யும் மேக்ஸிமம் ஏஜ் வந்து 28ம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. இப்போ ஓபிசி கேண்டிடேட்ஸுக்கு 3 இயர்ஸும் எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸும் கொடுக்குறாங்க. அப்புறம் இதுக்கு எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 880 ரூபா ஓபிசி கேண்டிடேட்ஸ், ஜென்ரல் கேண்டிடேட்ஸுக்கு சொல்கிறாங்க, ப்ளஸ் ஜிஎஸ்டி. எஸ்சி எஸ்டி பிரிவினர் அப்புறம் பிடபிள்யூடி இவங்களுக்கு வந்து 175 ரூபா சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் என்னோடய நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், இதில் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஆன்லைனில் இதை விண்ணப்பிக்க முடியாது, சம்மந்தப்பட்ட ப்ரோசஸ் சென்டருக்கு போங்க. ஏன்னா வெப் கேமராவில் ஃபோட்டோலாம் எடுக்கிறத சொல்கிறாங்க. இப்போ நிறைய சேஞ்சஸ் வருது. ibps எஸ்எஸ்சிலலாம் பார்த்தீங்கன்னா வெப் கேமராவில் ஃபோட்டோ எடுக்கிற சொல்கிறாங்க. நீங்கள் வந்து முடிஞ்சளவு நாளைக்கே அப்ளிகேஷன் போட பாருங்கள். உங்கள் வீட்டிலே யாராவது டிகிரி படிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த அப்ளிகேஷன் போட சொல்லுங்கள். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து 600க்கும் மேற்பட்ட வந்து வேக்கன்சி இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற Indian bank, Indian Overseas bank, Canara bank, Union bank, இப்படி நமக்கு ஃபெமிலியரான பேங்க் வந்து நிறைய இருக்குது. ஸோ டிலே பண்ணாமல் சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் ரொம்ப நாள் கனவு ஒரு வங்கியில் வேலை புரியணும்னு இருப்பீங்க. நீங்கள் இல்லைன்னா உங்கள் வீட்டில் வேறு யாருக்காவது இந்த ஆஃபர் கிடைக்கும். ஸோ இந்த நியூஸை வந்து மற்றவங்களுக்கு பயன்படும்படி ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள்.